கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்தசங்கரி இணைய வழியில் வன்முறையை தூண்டும் அமைப்புகளை தீவிரவாத பட்டியலில் இணைப்பதாக அறிவித்துள்ளார். இணையத்தினூடாக இளையோர் மத்தியில் வன்முறையை தூண்டும் எழுநூற்று அறுபத்தி நான்கு என்ற அமைப்பினை தீவிரவாத இயக்கமாக கனடா அறிவித்துள்ளது. இந்த இயக்கத்தை தீவிரவாத இயக்கமாக அறிவித்த உலகின் முதல் நாடு கனடா என்பது குறிப்பிடத்தக்கது. கனடிய மத்திய அரசாங்கம் இந்த விடயத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த அமைப்புடன் மேலும் நான்கு அமைப்புகள் கனடாவின் குற்றவியல் சட்டத்தின் கீழ் தீவிரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. எழுநூற்று அறுபத்தி நான்கு Maniac Murder Cult, Terrorgram Collective, இஸ்லாமிய ஸ்டேட் மொசாம்பிக் ஆகிய அமைப்புகள் இவ்வாறு தீவிரவாத இயக்க பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ளன. அரசின் அறிக்கையில் எழுநூற்று அறுபத்தி நான்கு உள்ளிட்ட தீவிரவாத பட்டியலில் இணைக்கப்பட்ட அமைப்புகள் சமூக ஊடகங்கள் மற்றும் ஆன்லைன் கேமிங் தளங்களை பயன்படுத்தி ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த அமைப்புகள் தீவிரவாத சிந்தனைகளை பரப்புதல் மற்றும் ஆன்லைனிலும் ஆஃப்லைனிலும் வன்முறையை தூண்டுவது என்பவற்றில் ஈடுபடுகின்றன என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கனடாவில் போலீசார் பலமுறை பெற்றோருக்கு இந்த வலைப்பின்னலின் அபாயங்களை எச்சரித்துள்ளது. எழுநூற்று அறுபத்தி நான்கு அமைப்பு குழப்பம் மற்றும் வன்முறையின் மூலம் நாகரிக சமுதாயத்தை அழிக்க முயல்வதாக அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். இந்த அமைப்புகள் குழந்தைகளை குறிவைக்கின்றன. அவற்றை தடுப்பதற்கு சட்ட அமுலாக்கத்திற்கு மேலும் அதிகாரங்கள் தேவை. இந்த புதிய அறிவிப்பு அதை வழங்குகிறது என பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்தசங்கரி தெரிவித்துள்ளார். அமைப்பின் உறுப்பினர்கள் சமூக ஊடகங்கள் மற்றும் கேமிங் தளங்களை பயன்படுத்தி குறிப்பாக இளம் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய பயனாளர்களை இலக்கு வைத்து மயக்கி, மிரட்டி வன்முறை மற்றும் பாலியல் செயல்பாடுகளுக்கு உட்படுத்துகின்றனர் என தெரிவித்துள்ளார். மேலும் சில நேரங்களில் சுய தீங்கு செய்யவும் தூண்டப்படுகின்றனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.